வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பி மாதவனின் ஆஸ்தான கதை ஆசிரியரான பாலமுருகன் மதுரை மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதியின் பண்பாட்டினை மையமாக வைத்து தமிழரின் நாகரிகத்தை ஆணித்தரமாக பாலமுருகன் பதிவு செய்திருந்த கதைதான் பட்டிக்காடா பட்டணமா. படப்பிடிப்பு தளத்துக்கு அவர் வந்த வேளையில் சிவாஜி மூக்கையா சேர்வையாக ஒப்பனையில் இருந்தார். சிவாஜி தனது சொந்த கற்பனையில் அந்த ஒப்பனையை செய்திருந்தார். அவர் கற்பனையில் உதித்திருந்த சிகை அலங்காரம் மூக்கையா சேர்வையை கம்பீர இளைஞராக காட்டியது. சிவாஜியின் ஒப்பனையை பார்த்து கொண்டிருந்த பாலமுருகன் மனதில் ஒரு சின்ன ஆலோசனை தோன்றியது. அதனை சிவாஜியிடம் சொன்னால் ஏற்றுக்கொள்வாரா என்ற சந்தேகம் அவருக்கு. பாலமுருகன் முகத்தை பார்த்த சிவாஜிக்கு எதையோ சொல்ல பாலமுருகன் முயற்சி செய்வதை அறிந்து கொண்டார். சிவாஜிக்கு எப்படி நினைவாற்றல் ஒரு வரப்பிரசாதமோ அதே போல ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவரின் எண்ணத்தை அறிந்து கொள்ளும் திறனையும் சிவாஜி பெற்றிருந்தார். பாலமுருகன் பார்வையை வைத்து அவர் தன்னிடம் எதையோ சொல்ல துடிப்பதை அறிந்தார். அண்ணே, கதைக்கு ஏற்றபடி உங்க ஒப்பனை நல்லா இருக்கு. ஆனா மூக்குவாளி போட்டுவிட்டா மூக்கையன் என்ற பெயருக்கு பொருத்தமாக இருக்கும் என ஒரு யோசனையை சொன்னார் பாலமுருகன். பாலமுருகனை பார்த்த சிவாஜி அவரது கருத்துக்கு உடன்பட்டு மூக்குவாளியை கொண்டு வரச் செய்து அணிந்து கொண்டார். படித்த மக்களும் மேட்டுக்குடி மக்களும் விரும்பும் கதாபாத்திரங்களில் அதிக கவனம் செலுத்தி நடித்துக் கொண்டிருந்த சிவாஜியை குடிசை வாசிகளிடம் கொண்டு சென்றதில் பட்டிக்காடா பட்டணமா படத்துக்கு முதலிடம் உண்டு. இந்தியாவின் இதயம் கிராமங்களில்தான் உயிர் வாழ்கின்றது என்ற காந்தியின் கருத்துக்கு இந்த படம் வலு சேர்த்தது. ஏர்பிடிக்கும் உழவனின் தன்மானத்தை ஆணித்தரமாக பதிவு செய்தது. ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அன்று சென்னை சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி மற்றும் தமிழகம் எங்கும் பட்டிக்காடா பட்டணமா படம் திரைக்கு வந்தது. படம் வெளியான அனைத்து திரையரங்குகளும் திருவிழா நடக்கும் கோவில்களைப் போல அலங்காரத்தில் இருந்தன. படப்பெட்டியை வைத்து ஒவ்வொரு ஊர்களிலும் ரசிகர்கள் நடத்திய ஊர்வலங்கள் ராஜராஜ சோழன் இலங்கையை வென்று நடத்திய வெற்றி ஊர்வலம் போல அமைந்திட சிவாஜி என்ற மூன்றெழுத்து தமிழகம் உச்சரிக்கும் தலைப்பு எழுத்தாய் மாறியது. மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி எண்பத்தி இரண்டு நாட்களை கடந்த ஒரே திரைப்படம் என்ற பெருமையை பட்டிக்காடா பட்டணமா பெற்றது. இந்த சாதனை இதுவரை முறியடிக்கப்படாத வரலாறாக உள்ளது. கருப்பு வெள்ளை படத்தில் அதிக வசூல் செய்த கடைசி படமும் இதுதான். பரமக்குடி கிருஷ்ணா திரையரங்கில் ஐம்பது நாட்களை கடந்து ஓடிய ஒரே படம் என்ற பெருமையையும் பெற்றது. படம் வெளியான சில நாட்களில் கிராமங்களில் மூக்கையனின் முடி அலங்காரம் பிரபலமாக பல இளைஞர்கள் அந்த பாணியில் தங்கள் சிகை அலங்காரங்களை வடிவமைத்துக் கொண்டார்கள். படம் பாராட்டுகளையும் வசூலையும் வாரி குவித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் அந்த துயர நிகழ்வு நடந்தது. சிவாஜியின் தாயார் ராஜாமணி அம்மையார் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தாயார் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்திருந்த சிவாஜி தன் தாயாரின் அருகில் இருந்து அவரை கவனித்துக் கொள்ள ஆசைப்பட்டார்.
ஏற்கனவே கால்ஷீட் கொடுத்திருந்த பட நிறுவனங்களின் படப்பிடிப்பை சிவாஜியால் தவிர்க்கவே முடியவில்லை. தன்னால் எந்த தயாரிப்பாளரும் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் படப்பிடிப்புகளில் கலந்து கொண்டார் சிவாஜி. ராஜாமணி அம்மையாரின் உடல்நிலை கவலைக்குரிய நிலையை நெருங்கிக் கொண்டிருந்தது. சிவாஜி தனது தாயாரின் அருகில் இருந்து கவனிக்க தொடங்கினார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் நாள் சவுகார் ஜானகி தனது மகளின் திருமணத்துக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என சிவாஜிக்கு அன்பு கட்டளை இட்டிருந்தார். தன் வீட்டு சோகத்தை மறைத்துக் கொண்டு சவுகாரின் மகள் திருமணத்தில் சிவாஜி கலந்து கொண்டார். மணமக்களை வாழ்த்திவிட்டு சவுகார் ஜானகியை தனியாக அழைத்த சிவாஜி, அம்மா ரொம்ப சீரியஸா இருக்காங்க ஜானகி, நான் கிளம்புகிறேன் என்று கூறிவிட்டு ஒரு கப் பாயாசத்தை அடையாளத்துக்காக வாங்கி குடித்துவிட்டு கிளம்பினார். சிவாஜி வீட்டுக்கு கிளம்பி வந்த சில மணிகளில் தனது இறுதி மூச்சை ராஜாமணி அம்மையார் நிறுத்திக் கொண்டார். சிவாஜியின் சகோதரர்கள் தங்கவேலு, சண்முகம் தாயாரின் அருகில் இருந்தார்கள். இறப்புச் செய்தி கேட்டவுடன் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அன்பில் தர்மலிங்கம் அரங்கண்ணலுடன் சிவாஜியின் வீட்டுக்கு விரைந்து வந்தார். கருணாநிதியை கண்டவுடன் சிவாஜி வாய்விட்டு கதறி அழுதார். சிவாஜியை கட்டிப்பிடித்து ஆறுதல் சொன்னார் கருணாநிதி. சிவாஜியின் தாயார் மறைந்து விட்டார் என செய்தி கேட்டதும் சிவாஜி மன்றங்கள் சிற்றூர் சிற்றூராக அஞ்சலி கூட்டங்களை நடத்தி சிவாஜி வீட்டில் நாங்களும் ஒரு அங்கம் என காட்டியது. விழுப்புரம் மாவட்ட பேருந்து நிலையம் அருகில் ராஜாமணி அம்மையாரின் உருவப்படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. ராஜாமணி அம்மையாருக்காக இறுதி அஞ்சலி செலுத்த சிவாஜி வீட்டின் முன்பு பெரும் கூட்டம் கூடியது. எதற்குமே நிலை குலையாத சிவாஜியின் தந்தை சின்னையா மன்றாயர் ஆலமரம் சரிந்து விட்டது என கதறி துடித்தார். ராஜாமணி அம்மையாரின் இறுதிச் சடங்குகள் முடிந்த பின்பு சிவாஜி கலந்து கொண்ட முதல் படப்பிடிப்பு மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன என்ற வசந்த மாளிகையில் இடம்பெற்ற காதல் பாட்டு. சோகத்தோடு சிவாஜி பங்கு கொண்ட அந்த பாடல் காட்சி சாகாவரம் பெற்ற பாடலாக இன்றும் வாழ்கின்றது. பட்டிக்காடா பட்டணமா வெள்ளி விழாவை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் வசந்த மாலையும் வெளியாகி மிக பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. சென்னை ஆபஸ்பரி மாளிகையை சுற்றி முழங்கால் அளவு வெள்ளம். திரையுலக பிரபலங்கள் வெள்ளத்தை பொருட்படுத்தாமல் உடைகள் நனைந்தாலும் கவலையில்லை என ஆபஸ்டரி மாளிகைக்குள் சென்று கொண்டிருந்தார்கள். சிவாஜி மன்ற தோழர்கள் திரண்டு வந்ததால் மாளிகை இருந்த பகுதி எங்கும் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. மாளிகைக்கு வந்த பிரபலங்களை பி மாதவனும் அகில இந்திய சிவாஜி மன்ற தலைவர் சின்ன அண்ணாமலையும் வாசலில் நின்று வரவேற்றுக் கொண்டிருந்தார்கள். பட்டிக்காடா பட்டணமா படத்தின் வெள்ளி விழா காட்சிகள் தான் இவை. திரையுலகம் தொடர்புடையவர்களை அரசியல் தொடர்பாக கருதாமல் சற்று தள்ளி வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்த காமராஜர் இந்த விழாவில் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். டி எம் சௌந்தரராஜன் தனது கணீர் குரலில் அம்பிகையே ஈஸ்வரியே என்ற பாடலை இறை வணக்க பாடலாக பாடத் துவங்க அரங்கம் அதிர்ந்தது.
மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி என்ற வரிகளை பாடும்போது காமராஜரை பார்த்து டி எம் சௌந்தரராஜன் கைகாட்ட தலைவர் காமராஜர் வாழ்க என சிவாஜி மன்ற தோழர்கள் உணர்ச்சியில் ஆர்ப்பரித்தார்கள். காமராஜர் நீண்ட உரை ஒன்று நிகழ்த்தினார். அதன் சுருக்கம், நான் அதிகம் திரைப்படம் பார்ப்பவன் அல்ல, அப்படி பார்த்த வரையில் எனக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். சிவாஜி கணேசன் போல சிறந்த நடிகர் இந்தியாவிலேயே இல்லை. கருவிலேயே திருவுள்ளவன் என்ற பல மொழியில் ஒருவரை பாராட்டி சொல்வது உண்டு. அப்படியே நமது கணேசன் கருவிலேயே அந்த பேரு பெற்றிருக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. நான் பார்த்த இந்த பட்டிக்காடா பட்டணமா படம் மேல்நாட்டு நாகரிகத்தை கண்டிக்கும் படமாக இருக்கின்றது. இதில் எல்லோரும் திறமையாக நடித்திருக்கிறார்கள் என்று காமராஜர் பேசி முடித்தபோது அரங்கம் அதிர்ந்தது. திரைப்பட விழா ஒன்றில் காமராஜர் அதிக நேரம் பேசியது இந்த விழாவாக தான் இருக்கும். சுமார் இருபது நிமிடங்களுக்கு மேல் பேசி வியப்பில் ஆழ்த்தினார். விழாவில் பேசிய ஏ வி மெய்யப்ப செட்டியார், உலகிலேயே சிவாஜி கணேசனுக்கு நிகரான நடிகர் யாரும் இல்லை. இதை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் நடத்திய விழா ஒன்றில் இருந்து கூறி வருகிறேன். அதையே இந்த விழாவிலும் தெரிவிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் வருடம் முதல் அமெரிக்க படங்களை பார்க்கிறேன். பால்முனி நடித்த படங்களை பார்த்திருக்கிறேன். அவரையும் நடிகர் திலகம் மிஞ்சிவிட்டார் என்றார் ஏ வி மெய்யப்ப செட்டியார். தலைமை உரை ஆற்றிய காமராஜருக்கு ஏர் ஒன்றை பரிசாக அளித்தார் சிவாஜி. வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஏரை காமராஜர் பெற்றுக்கொண்ட போது சிவாஜி ரசிகர்கள் உணர்ச்சி பூர்வமாக காட்டிய ஆரவாரம் காமராஜரின் அரசியல் வாரிசு சிவாஜிதான் என அடையாளம் காட்டியது. காமராஜரும் மனதளவில் அதையே ஆமோதித்தார் என்பதை அவரின் முகமும் காட்டியது. நன்றியுரை ஆற்றிய சிவாஜி தனக்காக நடக்கும் விழாவில் காமராஜரை பற்றி பேசும் வகையில் விழாவை மாற்றி காமராஜரின் விசுவாச தொண்டராகவே சிவாஜி நின்றார். வெள்ளி விழா நடப்பதற்கு முன்னால் சிவாஜியும் ஜெயலலிதாவும் தமிழகத்தில் பல ஊர்களில் வெற்றி விழாவில் கலந்து கொண்டார்கள். இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு காலை பத்து மணிக்கு திருச்சி பாலாஜி திரையரங்கத்திலும், மாலை நான்கு மணிக்கு மதுரை தமுக்கம் மைதானத்திலும், மூன்று பதினொன்று எழுபத்தி இரண்டு மாலையில் சேலத்திலும், பன்னிரண்டு பதினொன்று எழுபத்தி இரண்டு மாலை சென்னை சித்ரா திரையரங்கத்திலும் விழாக்கள் நடைபெற்றன. சிவாஜியுடன் Jayalalithaa, V K Ramasamy, M R R Vasu, Manorama, Sukumari, Subha, Madhavan, Balamurugan ஆகியோர் விழா நடந்த அனைத்து இடங்களிலும் கலந்து கொண்டார்கள். மதுரையில் நடைபெற்ற வெற்றி விழா திரையரங்கில் நடைபெறாமல் தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்றதற்கு பின்னணியில் ஒரு அரசியல் காரணம் உண்டு. ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அன்று நெடுமாறன் காங்கிரஸ் கட்சி மாநாட்டை மதுரை குதிரை போட்டி மைதானத்தில் நடத்தினார். காமராஜர் கலந்து கொள்ளும் அந்த விழாவில் சிவாஜியும் கலந்து கொள்கிறார் என விளம்பரப்படுத்தப்பட்டது. நவசக்தி போன்ற காங்கிரஸ் ஆதரவு இதழ்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி விட சிவாஜி மன்ற தோழர்கள் தேசிய விழாவில் கலந்து கொள்ள சாறை சாறையாக படையெடுத்தார்கள்.
சிவாஜியை காயப்படுத்த காங்கிரஸ் எப்போதும் தயங்கியதே இல்லை என்பதற்கு உதாரணமாக சிவாஜிக்கு விழாவை பற்றிய எந்த தகவலும் சென்றடையாத வண்ணம் இறுதி வரை பார்த்து கொண்ட விழா குழுவினர் சிவாஜி கலந்து கொள்கிறார் என பொய்த் தகவலை பரப்பி கூட்டத்தை சேர்த்துக் கொண்டார்கள். சிவாஜிக்கு கொடுக்க வேண்டிய அழைப்பதனையும் அனுப்பாமல் திட்டமிட்டு புறக்கணித்து சிவாஜியின் பின் நிற்கும் கூட்டம் மட்டும் போதும் என்று கணக்கிட்டு அதற்கான வேலையை செய்தார்கள். இந்த செய்தி தெரியாத சிவாஜி ரசிகர்கள் ஊர்வலத்தில் பெருவாரியாக கலந்து கொண்டனர். அவர்கள் வந்த வாகனங்களில் காமராஜர் படமும் சிவாஜி படமும் பளிச்சிட்டன. தேசிய திருவிழாவில் சிவாஜி ரசிகர்களின் அணிவகுப்பே மிகப்பெரிய அலங்காரம் ஆனது. ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் சிவாஜி ஓரங்கட்டப்பட்ட செய்தி சிவாஜி மன்ற தோழர்களிடம் பரவ பொதுக்கூட்டத்தை புறக்கணித்து வெளியேற ஆரம்பித்தார்கள். சிவாஜியை அவமானப்படுத்தி அதில் அரசியல் செய்த நெடுமாறனையும் அவருக்கு துணையாக நின்ற சில காங்கிரஸ் தலைவர்களையும் வெட்கப்பட வைக்க வேண்டும் என திட்டமிட்டு சிவாஜி ரசிகர்கள் பட்டிக்காடா பட்டணமா வெற்றி விழாவை தமுக்கம் மைதானத்தில் பிரம்மாண்டமாக நடத்த முடிவு செய்தார்கள். தேசிய திருவிழாவுக்கு போட்டியாக பட்டிக்காடா பட்டணமா விழா மதுரையில் நடைபெற்றது. சிவாஜியை ஊர்வலமாக அழைத்து வந்து ரசிகர்கள் காட்டிய ஆரவாரம் காங்கிரசின் முகத்தின் முன் விரல் நீட்டி கேள்வி கேட்பது போல அமைந்திட தமுக்கம் மைதானம் கண்டிருந்த அலங்காரம் சிவாஜி மன்றத்தை அரசியல் இயக்கமாக அறிவித்தது. சிவாஜியின் படவிழா என்று அழைக்கப்பட்டாலும் காங்கிரசின் மாநாடு போல இருந்தது. சிவாஜியை புறக்கணித்தோர் நாணி போகும் அளவில் சிவாஜி மன்றம் வேகப்பாய்ச்சல் எடுத்தது. காமராஜர் மேல் உயிரை வைத்திருந்த சிவாஜியின் விஷயங்களில் சில நேரம் காமராஜர் ஈடுபாடு காட்டாமல் அமைதி காத்தது தேசிய திருவிழாவிலும் தொடர்ந்தது என்பதுதான் வேதனை. நெடுமாறனை அழைத்து சிவாஜிக்கு உரிய விதமாக அழைப்புதல் அனுப்புங்கள் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் சிவாஜிக்கு எதிராக நெடுமாறன் செயல்படட்டும் என காமராஜர் விரும்பியது போல இந்த நிகழ்வு அமைந்தது. ஆயினும் பட்டிக்காடா பட்டணமா வெற்றி விழாவில் காமராஜர் புகழை மட்டுமே சிவாஜி பாடினார். அதனால்தான் பட்டிக்காடா பட்டணமா வெற்றி விழா மதுரை தமுக்கம் மைதானத்தில் கொண்டாடப்பட்டது.